Sir, தமிழக வெற்றி கழகம் தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து திருச்சியில் சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு சார். அது வந்து வெறும் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் பண்ணிட்டு இருக்காரு, இடையில ஒரு ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறாரு. இது முழு நேர அரசியலாக இருக்குமா சார்?
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் சனிக்கிழமை மட்டும் நாங்கள் பிரச்சாரத்தில் மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டாங்க திமுக அரசு. இதில் நாங்கள் முழு நேரமும் நாங்கள் அரசியலில் இறங்கணும் அப்படின்னா அனுமதி கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எந்த அனுமதியுமே கொடுக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்குது. அவர் தளபதி அவர்கள் பிரச்சாரத்திற்கெல்லாம் முன்னாடியே அவர் வந்து வரத்துக்கு முன்னாடியே எவ்வளோ தடை ஏற்படுத்த முடியுமோ பண்ணாங்க. மாநாடு விஷயத்திலையும் சரி, எந்த கூட்டம் நடத்துறதா இருந்தாலும் சரி, அவருக்கு இந்த தடைகள் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடக்குது. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது முழு நேர அரசியலுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சனிக்கிழமை நாங்க வெறும் இது மட்டும் நடத்துறதுங்கிறது மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் வைக்கிறது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி வரைக்குமே ஒரு பள்ளி மாணவர்களா இருக்கட்டும் எல்லாரும் பணிக்கு போகக்கூடியது எந்த வகையிலையும் பாதிக்க கூடாது. அப்படிதான் வார இறுதியில விடுமுறை நாட்கள்ல இந்த சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தேர்வு செஞ்சு இந்த நாட்கள்ல மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்பட்டுறக்கூடாது, அவங்களுக்கு பணிக்கு போறதோ இல்லைன்னா அவங்க பள்ளிக்கு போறதோ கல்லூரிக்கு போறதோ எதுவும் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த அளவுக்கு யோசிக்கிறார் விஜய். அப்ப அந்த அளவுக்கு ஒரு மக்கள் மீது ஒரு அக்கறை உள்ள ஒரு தலைவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு குறுகிய வட்டத்துல பார்க்கிறது அப்படிங்கிறது அரசியல்ல பெரிய அளவுல அனுபவம் இல்லாதவர்கள் செய்யக்கூடியதுதான். இப்ப எதிர்கட்சி ஆஹ் தலைவர்கள் கூட அண்ணாமலை அவர்கள் கூட அதை செஞ்சிருந்தார். சனிக்கிழமை மட்டும் பண்றாரு. நாங்க பண்ண ரெடி, சனிக்கிழமை மட்டும் இல்ல எல்லா நாட்களுமே நாங்க பண்ண ரெடி. உங்களால அனுமதி கொடுக்க முடியுமா? இல்ல வர கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியுமா? ஒரு சின்னதா ஒரு பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு கோயில்ல போயிட்டு ஒரு ஒரு சாமி கும்பிட்டதுக்கே நீங்க வந்து கூட்ட நெரிசல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்றீங்க, தொண்டர்கள் மீதும் கட்சி நிர்வாகிகள் மீதும் வழக்கு பதிவு செய்றீங்க. அப்போ நாங்க தினமுமே நாங்க வந்து பிரச்சாரம் மேற்கொண்டோம் அப்படின்னா நீங்க அப்ப என்னெல்லாம் என்ன செய்வீங்க? அப்போ சனிக்கிழமைங்கிறது மக்களுடைய நலனுக்காக, மக்களுக்கு எந்த வகையிலும் தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் அதை செய்யறோம். எங்களுடைய சௌரியத்துக்கோ இல்லை எங்களுடைய நன்மைக்காகவோ இல்லை எங்களுக்கு வந்து வசதியா இருக்குங்கிறதுக்காகவோ கிடையாது, மக்களுடைய நன்மைக்காக தான். அதனால அதுல எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மக்கள் நன்மை, மக்களுடைய நன்மைக்காக, மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த இந்த முடிவை வந்து தளபதி அவர்கள் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது சந்தோஷமான ஒரு விஷயம் தான்.
அது ஓகே தான் சார், சந்தோஷமான விஷயம்தான். இருந்தாலுமே எத்தனை நாளைக்கு தான் வந்து பர்மிஷன் தரல, இது பண்ணல, எங்களுக்கு வந்து நெருக்கடி தராங்க.
பர்மிஷன் கொடுக்க கொடுத்திருக்காங்களா?
இப்ப கடைசியா வந்து நிபந்தனைகளை கொடுத்து கொடுத்துருக்காங்க சார்.
ஆஹ் என்ன என்ன நிபந்தனை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க நீங்க பாத்தீங்களா?
இருந்தா ஆ பாத்துருந்தோம் சார்.
ஏதாவது அந்த நிபந்தனைகள் ஆளும் கட்சிக்கு அந்த நிபந்தனைகளை அவங்க கொடுத்திருக்காங்களா? இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் போறாரு பிரச்சாரத்திற்கு, போறாரா?
ஆ போறாரு போறாரு சார்.
தொகுதி வாரியா போறாரு. தளபதி அவர்கள் மாவட்ட வாரியா தான் போறார், அதுவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல. இவர் தொகுதி வாரியா போறாரு. இவருக்கு அப்புறம் அவர் வந்து அனுமதிக்காக பதிவிட்டு அதுக்கப்புறம் முன்னாடியே கிடைச்சிருக்கு. யாருக்கு? உதயநிதி அவர்களுக்கு. ஆளுங்கட்சியில இருக்கிறதுனால அவர் வந்து பொறுப்புல இருக்கிறாருங்கிறதுக்காக அவங்களுக்கு சுலபமா கிடைக்குது. நாங்க மாவட்ட ரீதியா போயிட்டு இருக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாவட்ட ரீதியா போறார் தளபதி அவர்கள்.
அது ஓகே தான் சார். இருந்தாலுமே இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தானே அவரு பாலிடிக்ஸ் வராரு.
எதை தெரிஞ்சுக்கிட்டு?
இது மாதிரி நெருக்கடிலாம் இருக்கும், இது எல்லாத்தையும் எ- எத்தனை நாளைக்கு தான் நம்ம வந்து நெருக்கடி தராங்க?
ஆமா ஆமா, நெருக்கடி நெருக்கடிங்கிறது நே ஒரு நேர்மையான ஒரு விஷயத்துக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா பரவாயில்ல. நீங்க அனுமதி அப்படிங்கிறது முறைப்படி வந்து பொதுச் செயலாளர் அவர்களே முறைப்படி அனுமதி கேட்கிறார். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு அத்தியாவசியமான சில பிரச்சனைகள் இதனால ஏற்படுதுன்னா அதை நீங்க சுட்டி காட்டி நீங்க வந்து அனுமதியை மறுக்கலாம். எதுவுமே இல்லாம ஒரேடியா நீங்க அனுமதி மறுக்கிறீங்க. அதுவும் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட சில நிபந்தனைகளை போட்டு நீங்க அனுமதி மறுக்கிறீங்க அப்படிங்கும் போது அப்ப அங்க வந்து அரசியல் தானே இருக்கு, அங்க திட்டமிட்டு தானே செயல்படுறாங்க. நீங்க ஒரு புரோட்டோகால் இருக்கணும் போலீஸ்க்கு. எப்படி இருக்கணும்னா, ஒரு கூட்டம் நடக்கிறீங்க அப்படின்னா, ஒரு கூட்டம் நடத்துறாங்க ஒரு அரசியல் கட்சின்னா எல்லா கூட்டத்துக்கும் ஒரே மாதிரி தான் நீங்க வந்து நெருக்கடி கொடுக்கணும். இல்லைன்னா இதாங்க புரோட்டோகால், நீங்க வரீங்கன்னா இது இது ஏற்பாடு செய்யணுங்க, இது இது பண்ணணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பர் புரோட்டோகால்ல நீங்க வைக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஆளும் கட்சிக்கோ இல்ல ஆளும் கூட்டணி கட்சிகளுக்கோ எந்த புரோட்டோகாலும் இல்ல. நம்ம தளபதி அவர்கள் போகும்போது ஏகப்பட்ட புரோட்டோகால். இந்த மாநாடு நடத்துறதுல இருந்துமே நீங்க பாத்துருக்கலாம், கொடி தவெக கொடி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி எந்த கார்ல இருக்குதோ எந்த வண்டியில இருக்கோ அந்த வண்டியை நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லி அதை சுத்தல்ல விடுறதுலதான் நானே பாதிக்கப்பட்டிருக்கேன். மாநாடு போகும்போது எவ்வளவு சுத்தி வர முடியுமோ சுத்தி தான் வந்திருக்கும். அப்ப இந்த மாதிரி நெருக்கடி எல்லாம் என்ன என்ன இதுக்காக கொடுக்குறாங்க? இப்ப இதுவே திமுக மாநாடு நடத்துதுன்னா அந்த கொடியை கட்டிட்டு வந்தா நீங்க ஊரை சுத்திட்டு அனுப்புவீங்களா? அனுப்ப மாட்டீங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்தின் மீது பயம் இருக்கிறதுனாலதானே இதை பண்றீங்க. நான் அதை தான் சொல்றேன். அப்போ இது ஒரு அரசியலா தான் நான் பாக்குறேன். இது வந்து காவல்துறையே பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியோட கையாள் மாதிரி தான் செயல்படுறாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும் பார்க்கிங் வசதி வேணும், குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும் இந்த நிபந்தனைகளை பின்பற்றணும், குறிப்பிட்ட தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் இந்தந்த விஷயங்களை நீங்க வந்து கண்டிப்பா வந்து பின்பற்றினா மட்டும்தான் அனுமதி கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும் ஏன் கொடுக்குறீங்க? அப்படி கொடுக்கறதுனால தான் நாங்க அனுமதி மறுக்கப்படுதுன்னு நாங்க அந்த விஷயத்த சொல்றோம். இல்லைன்னா நாங்க ஏன் சொல்ல போறோம்? நாங்க படிக்க மக்களை தான் போய் சந்திக்கிறோம், மக்கள் கூட்டம் இது பண்றோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தளபதி அவர்கள், தலைவர் அவர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாம் நடக்கணும்னு அவர் நினைக்கிறார். எதுவுமே இல்லாம அவரால் வீதிக்கு வந்தா என்ன ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா எதுவும் அது மக்களுக்கு எந்த வகையிலும் கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாதுன்னு தான் முறைப்படி கேட்கிறார். நீங்க எங்க கூட்டம் நடத்துங்கன்னு சொல்றீங்களோ அங்கதான் அவர் நடத்துறாரு. இத்தனை மணிக்கு தான் நடத்தணும், இவ்வளவு நேரம் தான் நடத்தணும்ன்றீங்கன்னா அதுதான் அவர் செய்யறாரு. அந்த அளவுக்கு சட்டத்தை பின்பற்றக்கூடியவர். அதுக்காக நீங்க எவ்வளவு நாள் நெருக்கடி கொடுத்தீங்கன்னா அதை எல்லாத்தையுமே நாங்க வந்து பார்த்துட்டு அமைதியா இருப்போன்றது கிடையாது. இது அரசியல் நெருக்கடி தான், அரசியல் பயம் தான். அதனாலதான் தளபதி அவர்களுக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க ஆளுங்கட்சி.
அதனால இது வந்து நாங்க ஏதோ சும்மா சொல்றோம்ன்றது இல்ல, உண்மையாலுமே இந்த நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது, அவ்வளவுதான்.
சார், தமிழக வெற்றி கழக கட்சியில சில பொறுப்புகளே இன்னும் போடல. அதுக்குள்ள த கட்சியின் தலைவர் வந்து பிரச்சாரத்துக்கு ரெடி ஆயிட்டாரு, சுற்றுப்பயணத்துக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பொறுப்புகள் அதை வந்து ஒரு பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காரு. நான் இந்த இந்த கேள்விக்கு நான் முன்னாடியே பதில் சொல்லிட்டேன். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும், தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் முக்கிய பொறுப்புல எல்லாருமே இப்ப இருக்கிறாங்க, செயல்பாட்டுல இருக்கிறாங்க. அணி சார்ந்த பொறுப்பாளர்கள் தான் இப்ப போட வேண்டியது. இப்ப கூட பாத்தீங்கன்னா
இல்ல, ஒரு சில மாவட்டங்களுக்கு இன்னும் பொறுப்பாளர் போடல சார்.
ஒரு ரெண்டு மூணு மாவட்டங்கள் இருக்கு. அது சரியான நிர்வாகிகள் தேவை, சரியான அனுபவம் உள்ளவர்கள் தேவைங்கிறதுக்காக அது இருக்கு, பரிசீலனையில இருக்கு. அதுக்கும் கேண்டிடேட்லாம் சரியான இதுல இருக்கு. தளபதி அவர்களுடைய இறுதி அனுமதிக்காக தான் அது காத்துட்டு இருக்கு. போட போடுறதுக்கு ஆள் இல்லாம இல்ல, தகுதியான ஆட்களையும் ரொம்ப திறமையான ஆட்களையும் நாம போடணும். ஏன்னா மாவட்ட செயலாளருங்கிறது ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் அவர்கள் வந்து வழிநடத்தக்கூடியவர்களா இருக்கணும். அதனால அனுபவம் வாய்ந்தவர்களாகவும் கட்சிக்கும் கழகத்திற்கும் ஆஹ் தளபதிக்கும் எந்த ஒரு அவப்பெயரும் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர்களை தேடி கண்டுபிடிச்சு அந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபில்டர் பண்ணி போடுறாங்க. அதுக்கு சில காலம் ஆகும். அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா மாநாடு, தேர்தல், இன்னும் நிறைய கட்சி பணிகள்லாம் அடிக்கடி வர்றதுனால நம்ம அதுல கொஞ்சம் தொய்வு ஏற்படுதே தவிர்த்து போடக்கூடாதுன்னோ இல்ல போட ஆள் இல்லாமலோ கிடையாது. அணி சார்ந்த பொறுப்பாளர்கள் தான் நமக்கு இப்ப வந்திருக்கு. அதை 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 தவிர்த்து வேற எந்த இடத்துலயும் வந்து தொய்வு ஏற்படலை. மாவட்ட செயலாளர்கள் போட்டாங்க, தொகுதி தலைவர் செயலாளர்கள் போட்டாங்க, ஆஹ் இப்போ வந்து ஒன்றிய செயலாளர்கள் முன்னாடி போட்டிருந்தாங்க. இப்ப அதுவுமே என்ன பண்றாங்கன்னா வாக்காளர்களோட எண்ணிக்கையின் அடிப்படையில இன்னும் கொஞ்சம் பிரிக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம மெயின் பாடி, ஜெனரல் பாடியை நம்ம போட முடியுமோ அதை இன்னும் பெருசா தான் ஆக்கிட்டு இருக்காங்க. சுற்றுப்பயணத்திற்கு முன்னரே ஒன்றிய செயலாளர்கள் வாக்காளருடைய அடிப்படையில நீங்க பிரிச்சு போடணுங்கிறது பொதுச் செயலாளர் அவர்களுடைய உத்தரவு. அதன்படி ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இன்னும் அதுவும் விரைவில் போட்டுருவாங்க. அணி சார்ந்த பொறுப்பாளர்கள் அது சில காரணங்கள்னால கொஞ்சம் தாமதமாகுதே தவிர்த்து எனக்கு தெரிஞ்சு இந்த டிசம்பருக்குள்ள எல்லாமே போட்டுருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. முக்கியமான அணிகள் எல்லாமே அதுக்கு முன்னாடியே போடவும் வாய்ப்புகள் இருக்கு. பொதுச் செயலாளர் அதற்கான பணியும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால முக்கிய அணிகள் சார்ந்ததோ முக்கிய பொறுப்புகளோ அது எல்லாமே எந்த தொய்வு இல்லாம நடக்கும். ஒரு சில பொறுப்புகள் அது அவ்வளவு முக்கியம் இல்லை, உடனடியா போட்டே ஆகணும் இல்லைங்கிறது மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கு. அதுவும் விரைவில் போடப்படும்.
சார், இப்ப தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து ஒரு இடத்துக்கு போனாருன்னா நல்ல ஒரு கூட்டம் இருக்கு, மாநாடுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு அதிகமான கூட்டம் தான் வந்துச்சு, பதினஞ்சு லட்சம் பேர்ட்ட வந்திருந்தாங்க, எல்லாம் ஓகே தான் சார். அந்த கூட்டம் எல்லாமே வந்து வாக்குகளா மாறுமா?
ஏன் மாறாதுன்னே சொல்றீங்க? கூட்டம் இருந்தா வாக்கள் மாறாதா? தளபதியை பா தளபதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரம் மக்கள் வராங்க அப்படிங்கும் போது அவர் மீது நம்பிக்கை இருக்குன்னு தானே அர்த்தம். நம்பிக்கை இருந்தா தானே வருவாங்க. சும்மா இப்ப ஏன் இப்ப வர வேண்டியதானே? ஒரு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வரும்போது இதே அளவுக்கு வந்து ஆர்வத்தோட மக்கள் வராங்களா? உதயநிதி அவர்கள் வரும்போது இதே அளவுக்கு ஆர்வத்தோட வராங்களா? இல்ல கூட்டணி கட்சிகள்ல இருக்காங்க, திமுக கூட்டணி கட்சிகள்ல தலைவர்கள் நடத்தும் பொழுது கட்சி நிர்வாகிகளை தவிர பொதுமக்கள் ஆர்வத்தோட வந்து நீங்க பாத்திருக்கீங்களா? இல்லையே. அப்ப யாருக்கும் இல்லாத அளவுக்கு தளபதி அவர்களுக்கு வருது அப்படின்னா அப்ப தளபதி அவர்களை ஏதோ ஒரு வகையில மக்களை ஈர்க்கிறாருல்ல.
அந்த ஈர்ப்பும் இருக்கு, அந்த ஈர்ப்பு நம்பிக்கையாவும் இருக்கு. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் ஒரு கூட்டம் முடியிற வரைக்கும் மக்கள் அங்க நிக்கிறாங்க, தளபதி மேல உயிரா இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை ஓட்டாக மாறும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அது பொறுத்திருந்து நீங்க பார்க்கலாம், கண்டிப்பா மாறும். ஏன்னா யாருக்குமே இந்த அளவுக்கு வந்து மக்கள் தேடி போல, நிர்வாகிகள் வேணா அவங்க கூட்டுவாங்க, தொண்டர்களை கூப்பிட்டுப்பாங்க, கட்சியில இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது. மக்கள் சார சாரையா கூட்ட கூட்டமா அவர்களா விருப்பப்பட்டு ஏதோ திருவிழாக்கு போற மாதிரி, சொந்த ஆஹ், ஊருக்கு போற மாதிரி இவ்வளவு கூட்டங்களும் தளபதிக்கு வருது அப்படின்னா அது அவர் மீது மக்கள் கொண்ட நம்பிக்கை, ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை. அந்த மாற்றம், அந்த நம்பிக்கை நிச்சயமாக ஓட்டா மாறுங்கிறது என்னோட கணிப்பு.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டுல வந்து தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களை பத்தி அண்ணன் சொல்லி பேசியிருக்காரு. அது எப்படி கூட்டணிக்கு வர வைக்கிறதுக்காக பேசுறாரா இல்ல ஓட்டு வாங்குறதுக்காக பேசுறாரா அவரை பத்தி? இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆஹ் மாநாடுல தளபதி அவர்கள் ஆஹ் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசினதை வந்து அரசியலா நான் பார்க்கல. ஆத்மார்த்தமா அவரை வந்து மனசார அவரை வந்து ஒரு அண்ணனா அவர் நினைச்சு அந்த இடத்துல அவர் வந்து நினைவு கூர்ந்தாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவர் ஓட்டுக்காக இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. தளபதி அவர்களுக்கும் ஆஹ் புரட்சி த கலைஞர் அவர் விஜயகாந்த் அண்ணன் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு வந்து ஒரு நட்பு இருந்தது, அவங்க அப்பாவுக்கும் சரி, தளபதியோடைய அப்பாவுக்கும் சரி, இவங்களுக்கும் ஒரு உறவு இருந்தது அப்படிங்கிறது தெரியும். தேமுதிகலையும் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதனால இதை நான் ஓட்டுக்காக தான் அவர் தளபதி அவர்கள் செஞ்சாருங்கிறத நான் பார்க்கல. அந்த ஊர் மதுரையில போகும்பொழுது ஆஹ் விஜயகாந்த் அவர்களை நினைவு கூர்ந்தது ஒரு விசுவாசமா நான் பார்க்கிறேன். அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா தான் நான் பார்க்கிறேன். அதுல எந்த அரசியல் நோக்கத்தோட அவர் தளபதி அவர்கள் சொன்னதா நான் கவனி ஆஹ் எங்கேயுமே நான் அதை கவனிக்கல. உணர்வுபூர்வமாக உள்ளத்திலிருந்து அவர் வந்து அந்த பேரை அவர் சொன்னார். அது அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையாக, ஏன்னா எல்லா படத்துலயும் அவர் அவரை வச்சுதான் அவர் வந்தாருங்கிறத இப்ப வரைக்கும் நினைச்சு பாக்குறாருங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் என்னால அங்க பார்க்க முடியுது. அது அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையாக தான் நான் அங்க பாக்குறேன். எதிர்கட்சிகள் அதை வந்து அரசியலா மாத்துது. ஒருவேளை கூட்டணிக்கு வருது அப்படின்னாலும் அதுல ஒண்ணும் தவறு இல்லையே. ஒருவேளை தளபதி அவர்கள் அதை கூட்டணிக்காக தான் அதை சொல்றாரு அப்படின்னாலும் கூட என்ன தவறு இருக்கு? விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிச்ச கட்சி எந்த வகையிலும் எந்த பிரச்சனையிலும் எந்த ஒரு இதுலயுமே எந்த ஒரு கெட்ட பேருமே மக்கள்கிட்ட வாங்கலையே, இல்லையா? இது வரைக்கும் சரியா தானே போயிட்டு இருக்கு. எந்த ஊழல்லையும் மாட்டல, அவங்க எம்எல்ஏ இருந்திருக்கிறாங்க, எந்த தவறான ஒரு இதுலயும் வரல, மக்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருக்காங்க, எல்லா வகையிலும் இருந்திருக்கிறாங்க. தளபதி ஒருவேளை அந்த எண்ணத்துல அப்படியே கூப்பிட்டு இருந்தாலும் அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா அந்த எண்ணத்துல கூப்பிடல அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அவர் கூப்பிட்டது அவர் மீது உள்ள அன்பின் காரணமாக நினைவு கூர்ந்ததாக நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், இப்ப தேமுதிக, டிடிவி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பிளஸ் தவெக கூட்டணி இருக்குமா சார்? ஏன்னா இடையில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் த தலைவர் திரு டி டி தினகரன் வந்து கொஞ்சம் தளபதி விஜய் அவர்களை வந்து ஆதரிச்சு தான் பேசிட்டு வராரு. மேபி கூட்டணி இருக்குமா?
அரசியல் அப்படிங்கிறது கூட்டணி இல்லாம இல்ல, ரெண்டு பேர் கூட்டணி இல்லைங்கிறது எங்களுக்கு முடிவாயிடுச்சுங்க. ஒண்ணு திமுக, அரசியல் எதிரி, இன்னொன்னு பாஜக கொள்கை எதிரி. அது ஒரு இடம் இல்ல, பல மேடைகள்ல தளபதி அவர்களும் சொல்லிட்டாரு, பொதுச் செயலாளர் அவர்களும் தெளிவா சொல்லிட்டாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த இரண்டு கட்சியை தவிர மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் தேவைப்படும் பட்சத்துல தளபதி கூட கூட்டணி சேர்றதுல எந்த ஒரு தடையும் இருக்க போறதில்லை. அது தளபதியும் பொதுச் செயலாளர் அவர்களும் இறுதி முடிவா அவங்க சொல்ல போறாங்க. கூட்டணி வருவதற்காக வாய்ப்பு இருக்கு, அவங்க வரத்துக்கு இருக்குன்னா தளபதி தலைமையிலான கூட்டணி தான் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்னால் நிச்சயமா சொல்ல முடியும். தளபதி தமிழ் தலைமையில, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில தான் எந்த கூட்டணி அமைஞ்சாலும் அமையுமே தவிர்த்து தளபதி போயிட்டு வேற ஒரு கூட்டணியில வேற ஒரு தலைமையின் கீழ் ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது என்னால உறுதியா சொல்ல முடியும். அதனால டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வருதுன்னா வரட்டும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, எந்த தடையும் சொல்ல போறது இல்லை. ஆனா அது இறுதி முடிவா எடுக்க போது தளபதி அவர்கள் தான். அது இறுதியா வரும்போது நிச்சயமாக இருக்கும். இப்போ வரைக்கும் எந்த தடையும் இல்லை. இப்ப பேசுறாங்களா இல்லையா அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் நாம இப்ப சொல்லவும் முடியாது. இப்போ அவர்கள் ஏன் கூட்டணி சேரக்கூடாதுன்னு தான் அவர் கேட்டிருக்காரு. என்ன தடை அப்படின்னு தான். நாங்க சேர்ந்துட்டோம்னு சொல்லல. யாரு டிடிவி தினகரன் அவர்களும் நாங்க சேர்ந்துட்டோம், நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சுன்னு இல்லை. ஏன் சேரக்கூடாது? அவர் என்ன தீண்டத்தகாதவரா, இல்ல போகக்கூடாதா, இல்ல ஏன் சேரக்கூடாது? அரசியல்னு இருந்தா பல கூட்டணிகள் அமையதான் செய்யும். அதனால வாய்ப்புகள் இருக்கு, வரட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. அதே போலதான் தேமுதிக பிரபாகரன் அவர்கள் சொல்லியிருக்காரு, வாய்ப்புகள் இருக்கு, அதை அறிவிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ வந்தாங்கன்னா சந்தோஷம் தான். நல்ல ஒரு கூட்டணி அமைஞ்சதுன்னா, தமிழக வெற்றி கழகம் தலைமையில ஒரு வெற்றி கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா நிச்சயமாக தமிழகத்துல ஆட்சி மாற்றம் ஏற்படும்ங்கிறதுல எந்த ஒரு ஆஹ் கருத்து வேறுபாடும் இல்லை. ஆரம்பத்துல யார் கூட்டணி வரப்போறாங்கன்னு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கான அந்த ஒரு பார்வையை இப்போ தளபதி பக்கம் திருப்பி இருக்காங்க. இது இன்னைக்கு இரண்டு கட்சிகள் இதை பத்தி பேசுறாங்க, இன்னும் வருங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு இந்த ரெண்டு கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் தேமுதிகவும் இன்னைக்கு அந்த பார்வையில இருக்கு. இன்னும் சில பல கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில அந்த புதிய வெற்றி கூட்டணி அமைவதற்கு பார்ப்போம்.
தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் ரொம்ப பொறுமையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில மக்களோட கருத்தா இருக்கு சார். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது நல்ல விஷயம் தானே. ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் தளபதி அவர்கள் கொண்டு போற விஷயம் நல்லது தானே. நம்ம பொறுமையானா அதுக்காக நம்ம வந்து ஒண்ணுமே செய்யாம இல்லை, செய்யக்கூடியதை எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த விஷயத்தை கையில எடுக்கணும், எந்த விஷயத்தை கையில எடுக்கக்கூடாது, எதை மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தளபதி அவர்கள் நிறுத்தி நிதானிச்சு செய்யறார். அது பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு நம்ம ஒண்ணு செய்யாம தான் என்ன செய்யறோங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு அது ஒண்ணு ஒன்னையும் சரியாக செய்யறாரு அப்படின்னா தளபதியை பாராட்ட தான் வேணும். இன்னைக்கு தமிழ்நாடு பத்திரிகையை தாண்டி இன்னைக்கு தேசிய அளவுல எல்லா ஊடகமும் தளபதி அவர்கள் இல்லாம இல்லை. கரெக்டா? இதற்கு முன் இந்த அளவுக்கு வந்து தேசிய ஊடகத்துல தமிழக அரசியல் பேசப்படல, இன்னைக்கு பேசப்படுறார். எல்லாத்துலயுமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தளபதி தலைவர் அவர்கள் தளபதி அவர்களை பத்தி தான் இன்னைக்கு பேச்சு இருக்கு.
அப்போ அந்த அளவுக்கு தேசிய அளவுல அரசியலை இன்னைக்கு வந்து கையாளக்கூடிய அளவுல இருக்கிறாரு தளபதி அவர்கள். அது பெருமைப்படக்கூடிய விஷயம் தான். மக்கள் அதை வந்து எதிராக சொல்றாங்கன்னு நான் எங்கேயும் பார்க்கல. வேணா எதிர்கட்சிகளை வந்து அதை எதிராக வேணா திசை திருப்ப பார்க்கலாம். மக்கள் நிறுத்தி நிதானமாக இவ்வளவு அனுபவத்தோட இவ்வளவு நிதானமாக செய்யறாருன்ற அந்த பார்வையில தான் மக்கள் பாக்குறாங்க. அதனால எனக்கு எனக்கு எதுவும் தவறாக தெரியல. தளபதி சரியா போயிட்டு இருக்காரு. அவருடைய இந்த ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது எனக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. இன்னும் வேகமா நம்ம போகணும் அப்படிங்கும்போது தேர்தல் நேரத்துல வரும்போது இன்னுமே வேகமா இருக்கும். இந்த சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது ஒரு ஆரம்ப நிலை தான். தேர்தல் சமயத்துல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு இன்னுமே ஆஹ் தளபதி அவர்களுடைய செயல்பாடு இன்னும் வேகமாவே இருக்கும். மக்கள் ஆஹ் கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில இன்னும் நிறைய விஷயங்கள் வரப்போகுது. அது வந்து தேர்தல் தேதி அறிவிக்கும் போது உங்களுக்கு தெரியும்.
சார், தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இப்போ த தமிழக காவல்துறை வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரோட் ஷோ பண்ணக்கூடாது, கட்சியின் தலைவர் வந்து இது விஜய் அவர்கள் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் தான் பேசணும், அதுவும் ஒரு அவங்க சொல்லியிருக்கிற இடத்துல மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிபந்தனைகளை வச்சு கொடுத்துருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நான் சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுது. ஆளுங்கட்சியோடைய செயல்பாடாதான் காவல்துறை செயல்படுதே தவிர்த்து காவல்துறை தன்னுடைய ஒரு கடமையை வந்து சரியா செய்யல. காவல்துறையோட கடமை என்ன? ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா இது எந்த வகையிலையும் மக்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, கூட்டம் நடத்துறவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, இடையூறுகள் வரக்கூடாது. இதுலதான் கவனம் இருக்கணும். எதிர்கட்சிக்கு லாபமா, ஆளுங்கட்சிக்கு லாபமா, இல்ல தமிழக முதலமைச்சருக்கு லாபமாங்கிற நோக்கத்துல பார்த்து செயல்படக்கூடாது. இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடியதுதான் இது. ஏன்னா ஆளுங்கட்சிக்கோ இல்ல ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு கூட்டணி கட்சிகளுக்கோ ஒரு கூட்டம் நடத்தும் போது இந்த மாதிரியான நிபந்தனைகள்லாம் கிடையாது. எந்த ஒரு கட்சி தலைவர் கூட்டம் நடத்தும் போது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் தான் பேசிட்டு போயிருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, ஒரு கூட்டத்தை இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம். ஆனா தளபதி அவர்கள் அதை பின்பற்றுவார், நான் அதையும் சொல்றேன். இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் தானே கரெக்டா ஃபாலோ பண்ணுவார், நான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இது ஏன் இப்படி பண்றாங்க, இது எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா, இது முழுக்க முழுக்க தளபதியின் மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் இருக்கக்கூடிய பயத்தின் வெளிப்பாடா தான் நான் பாக்குறேன். ஆளுங்கட்சிக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பயத்தின் வெளிப்பாடா தான் நான் பாக்குறேன். நாளைக்கு இதே தான் ட்ரோல் பண்ணுவாங்க. எல்லா கூட்டத்திலையும் விஜய் அவர்கள், தளபதி அவர்கள் கொஞ்ச நேரம் தானே பேசுறாரு, ஒரு குறிப்பிட்ட அளவு தானே பேசுறாரு, எதை பத்தியுமே பேசலையே. ஏன்னா இதான் காரணம். அவர் சட்டத்தை மதிக்கிறாரு, குறிப்பிட்ட டைமுக்குள்ள பேசணும்னு நினைக்கிறாரு, சட்டம் என்ன சொல்லுதோ அதை பின்பற்றணும்னு நினைக்கிறாரு, அதை மீறக்கூடாதுன்னு நினைக்கிறார், அதுக்குள்ள என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும்னு நினைக்கிறார். அதனாலதான் அந்த குறுகிய டைமுக்குள்ள அத்தனையும் முடிக்கிறதுக்காக அவர் பாக்குறாரே தவிர்த்து இங்க பேசுறதுக்கெல்லாம் அவருக்கு எந்த பயமும் இல்லை. நீங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கொடுத்தாலும் அவர் அங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசக்கூடியவர். ஆளுங்கட்சி செய்யக்கூடிய அவங்களுடைய இந்த செயல்பாடு, அவங்களுடைய இந்த செயல் திறனற்ற ஒரு நிர்வாகத்தை பேசணும்னா தளபதி அவர்களுக்கு மூணு மணி நேரம் ஆகும். அவ்வளோ ஒரு ஒழுங்கற்ற ஒரு நிர்வாகம் தான் தமிழ்நாட்டில் நடக்குது. அதை பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இருபது நிமிஷத்துல முடிங்கங்கிறாங்க. ரோட் ஷோ நடத்தக்கூடாது, நீங்க நடக்கிறீங்க ரோட் ஷோ நம்மளா நடத்துறோம். தளபதி ரோட் ஷோ இது வரைக்கும் நடத்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா? தளபதி வாகனம் வருதுனாலே அங்க வந்துருங்க ஒரு மூணு கிலோமீட்டருக்கு ரோட் ஷோ. அவர் எங்க நடத்துறாரு? வாகனம் எங்க என்னைக்கு அவர் தளபதி அவர் ரோட் ஷோ நடத்திருக்காரு? அவர் வராருன்னு தெரிஞ்சாலே மக்கள் தா சார சாரையா வந்து நின்னுடுறாங்க. ரோட் ஷோ தன்னால நடக்கும், அது அவர் நடத்துறாருன்னு இல்ல. காவல்துறைக்கு முடிஞ்சா மக்களை கட்டுப்படுத்திக்கிட்டோம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. காவல்துறையால அவங்களுக்கு முடியலன்னா அதுக்கு எங்களை வந்து பிளேம் பண்ணக்கூடாது, நீங்க நடத்துங்க. தளபதி அவர்களோ தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களோ இங்க ரோட் ஷோ நடத்தல, பொதுமக்கள் வராங்க தளபதியை பார்க்க, அது உங்களுக்கு ரோட் ஷோ மாதிரி தெரியுது. அந்த மக்களை மதிச்சு அவர் தளபதி வெளியில வந்து என்னன்னு கையசைக்கிறாரு, அவங்களுக்கு வணக்கம் சொல்றாரு, அவ்வளவுதான். நாங்க திட்டமிட்டு ரோட் ஷோ நடத்தணும்னு எந்த ரோட் ஷோவும் நாங்க நடத்துறது இல்ல. திருச்சி கூட்டமும் நாங்க ரோட் ஷோ நடத்த போறது இல்ல. ஆனால் அங்க பொதுமக்கள் அதை ரோட் ஷோவா மாத்துவாங்க. காவல்துறை முடிஞ்சா அதை மாத்த அதை சரி பண்ணட்டும். தமிழக வெற்றி கழகத்தின் மீது பழி போடுறதுக்கு ஒரு யூஸும் இல்லை. ரோட் ஷோ நடத்துறாங்க, தளபதி அவர்கள் தான் திட்டமிட்டு இந்த ரோட் ஷோவை நடத்துறாருங்கிறதுக்கெல்லாம் ஒரு யூஸும் இல்லை. வேணா சொல்றதை சொல்லிட்டு இருக்கலாம். தளபதி ஒரு இடத்துக்கு வராருன்னா அங்க பொதுமக்கள் கூட தான் செய்வாங்க, ரசிகர்கள் கூட தான் செய்வாங்க, நிர்வாகிகள் கூட தான் செய்வாங்க. அது பேர் ரோட் ஷோ நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா அது உங்களுடைய தவறு. நீங்க அதுக்கான வேணுங்கிற ஒரு கட்டமைப்பை நீங்க தான் உருவாக்கணும், அது ரோட் ஷோவா மாறாம இருக்க. தளபதி அவர்கள் அங்க பிரச்சாரத்துக்கு வராருன்னா பிரச்சாரத்துல தான் அவரு சட்டத்தை மதிக்கக்கூடியவர். அவர் சரியான நேரத்துல என்ன என்ன நீங்க வந்து அனுமதி கொடுத்து என்ன கண்டிஷன் போடுறீங்களோ அதை பின்பற்றக்கூடியவர். எல்லாம் சரியா நடக்கும். அதை தாண்டி நடக்குதுன்னா அது காவல்துறையோட இயலாமையா தான் இருக்கும். அதனால காவல்துறை வந்து ஒரு சட்டத்தை மதிச்சு சட்டத்துக்கு உட்பட்டு நடந்தா போதுமே தவிர்த்து ஆளுங்கட்சியோட கையால் மாதிரி நடந்துக்கிறத காவல்துறை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது.